எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மீதான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பிற அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தேவைகள் மற்றும் உணவு தேவைகளை பூர்த்தி செய்து நம்மை பணக்காராகவும் செல்வந்தராகவும் மாற்றக்கூடிய அற்புதமான துவாவை தான் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த இலகுவான துவாவானது இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் காலை மற்றும் மாலை வேளையில் அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய தேவை அத்தனையும் நிறைவேற்றி நம்மை ஒரு செல்வந்தராக மாற்றும். அல்லாஹுடைய அழகு திருநாமங்கள் அஸ்மால் ஹுஸ்னாவில் ஒன்றான உணவளிப்பவன் யா ரஸாக் இந்த திருநாமத்தை 3 முறை ஓதி பின்வரும் துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம கமா சுந்த வஜ்ஹி அனிஸ் ஹுஜூதி பிஹைரி ஹசீன் வஜ்ஹி அனில் மஸ்அலாத்தி பிஹைரிக். அதற்கு பிறகு 3 முறை மீண்டும் ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளும் நீங்கி செல்வந்தராக மாறும். வல்ல நாயன் அல்லாஹு தாலா நம்முடைய ஒவ்வொருவரின் வாழ்விலும் உள்ள தேவைகளை பூர்த்தி செய்து போதுமான செல்வங்களை வழங்கி அருள் புரிவானாக. இதே போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.